Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மகேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் 595 DI turbo Sarpanch model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் 2011 மாடல் வண்டிங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் 2012 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஓனர் 2 ஓனர். இன்சூரன்ஸ் மற்றும் டேக்ஸ் வந்து லைவில் தாங்க இருக்குது. ஆர்சி வந்து கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 75% கண்டிஷன் வந்து இருக்கும். பேக் டயர் 100% வந்து இருக்குங்க. ரீபல் டயர் வந்து போட்டிருக்காங்க. இன்ஜின் மற்றும் க்ரௌண்ட் பொறுத்த வரைக்கும் நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 3,15,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 3,15,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் நாமக்கலுக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மஹேந்திரால 595 டர்போ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு நீங்கள் நேரில் போய் வண்டி நல்லா ஓட்டி பார்த்துட்டு புக்கு எல்லாமே பார்த்துட்டு தேவைப்படும் நண்பர்கள் நீங்கள் ஓனர்கிட்ட மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய பூட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.